மோசே காலத்துல பாம்பு வந்து எல்லாரையும் கடிச்சு என்ன பண்ணிட்டே இருக்குது? பாம்பு கடிச்சவன் எல்லாம் சாகுறான். எல்லாம் போய் மோசேட்ட கம்ப்ளைண்ட் பண்றாங்க. மோசே என்ன பண்றது இல்ல, ஆண்டவரே எல்லாம் சாகுறாங்க ஆண்டவரேன்னா. அங்கிருந்து அவர் சொல்றாரு, ஓகேடா நீ ஒரு பாம்பை செய்டா, அது வெண்கலத்துல செஞ்சு தூக்கி வை, எல்லாரையும் அதை என்ன பண்ண சொல்லு, பார்க்க சொல்லு. இதெல்லாம் நீங்க சும்மா இன்சிடென்டா படிக்க கூடாது, இதுக்குள்ள ஒரு ரகசியம் இருக்குது. இப்ப ஆண்டவர் சொல்லிட்டாரு, ஒரு வெண்கல சர்ப்பத்தை நிறுத்து, பார்க்கட்டும் அவன் பிழைச்சிருவான்னாரு. இப்பயும் பாம்பு கடிச்சிட்டு இருந்துச்சா இல்லையா? பாம்பு எல்லாரையும் கடிக்குது. இப்ப வெண்கல சர்ப்பம் வந்தோன்னா பாம்பு கடிச்சோன்னா அவன் அவனை பார்க்க மாட்டேங்கிறான். யாரை பார்க்கறான்? யாரெல்லாம் வெண்கல சர்ப்பத்தை பார்த்தோன்னா அவன் என்ன ஆயிட்டான்? பாவத்தின் சம்பளம் மரணம். ஆனா அவரை பார்த்துட்டீங்கன்னா உனக்குள்ள ஜீவன் வரும்பா, நீ வெண்கல சர்ப்பத்தை பார்த்துருண்டார். இது நிழல். அப்ப உனக்குள்ள விஷம் வந்துருச்சு, ஆனாலும் நீ பிழைக்கிற காரணம் என்னன்னா மரணத்தை விட ஜீவன் பவர்ஃபுல். மோசேயினால் சர்ப்பமானது வனாந்தரத்தில் உயர்த்தப்பட்டது போல மனுஷகுமாரனும் என்ன பண்ணப்பட வேண்டும்? ஒருவன் சிலுவையில தொங்கின இயேசுவை விசுவாசிச்சானா அவன் என்ன ஆகவே முடியாதுன்றாரு. கெட்டு போகவே விஷம், பாம்பு கடிச்சிருக்கலாம், ஆனா விஷம் ஒண்ணு கொல்ல முடியாது. ஏன் தெரியுமா? அதை விட ஜீவன் உனக்குள்ள வந்துருச்சு. இப்போ ரோமர் ஆறாம் அதிகாரம் இருபத்தி மூணு வசனத்தை வாசிங்களேன்.
பாவத்தின் சம்பளம் மரணம், தேவனுடைய கிருபை வரமோ நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினால் உண்டான நித்திய ஜீவன்.
ஆண்டவரே, இந்த வசனம் இன்னைக்கு எல்லாருடைய கண்ணையும் திறக்கணும். ஓகே, பாவத்தின் சம்பளம், இத பல பிரசங்கத்துல கேட்டிருப்பீங்க. பாவத்தின் சம்பளம் என்ன? மரணம். அடுத்த லைனை நிறைய பேர் ஸ்ட்ரெஸ் பண்ணவே இல்லை. பைபிளை படிக்கும்போது சில இடத்துல you have to give stress. தப்பான இடத்துல ஸ்ட்ரெஸ் கொடுத்துடக்கூடாது. ரீடிங்கிறது வந்து அது ஒரு ஸ்கில், படிக்கிறதுன்றது ஒரு ஸ்கில். அதை படிக்கும் போதே, சிலர் படிக்கும் போதே நம்மளுக்கு நல்லா புரியும் எந்த இடத்துல அழுத்தம் கொடுக்கணுமோ அந்த இடத்துல அழுத்தம் கொடுத்து அழகா வாசிப்போம். நம்ம ஆளு பைபிள் படிக்கும்போது என்ன பண்ணிடுவாங்கன்னா, பாவம் அப்படின்றாங்க. பாவத்தின் சம்பளம் என்னன்றாங்க, மரணம் அப்படின்னா உடனே எல்லாம் ஐயோ மரணமா. ஆக்சுவலா இந்த லைனை சாஃப்டா படிக்கணும். பாவத்தின் சம்பளம் மரணமா இருக்கலாம், ஆனா தேவனுடைய கிருபை வரமோ நித்திய ஜீவன் அப்படின்னு ஸ்ட்ரெஸ் செகண்ட் லைன்ல கொடுக்கணும். நம்மால எங்க கொடுத்துட்டாங்க? ஃபர்ஸ்ட் லைன்ல கொடுத்து அதோட பிரசங்கத்தை முடிச்சிட்டாங்க. பாவத்தின் பாவத்திற்கு தண்டனை மரணமா, பாவத்தின் சம்பளம் மரணமா? ஆக்சுவலா நம்ம இப்ப ஆண்டவர் எப்படி கொடுமையானவரா காமிச்சிட்டோம்னா, நீ பாவம் செஞ்சா கத்தர் அடிப்பாருன்றோம். பாவம் செஞ்சா கத்தர் அடிக்க மாட்டார், நீ செஞ்ச பாவமே ஒன்னு அடிக்கும். The wages of sin is death. பாவம் செய்யறவனுக்கு பாவம் ஒரு சம்பளம் கொடுக்குது, அதுதான் மரணம். அப்போ இதை சாப்பிடாதன்னு சொன்னாரு, சாப்பிட்டான், அவனுக்குள்ள என்ன வந்துருச்சு? மரணம் வந்துருச்சு. இப்போ ஒருத்தனுக்குள்ள மரணம் வந்துருச்சுன்னா அவனுக்கு என்ன தீர்வுன்னு நினைக்கிறீங்க? ம் மரணம் உள்ள வந்துருச்சுன்னா மறுபடியும் இப்ப அவனுக்கு சொல்லி ஒரே சொல்யூஷன் என்னன்னா ஜீவன் வரணும் உள்ள. பாவத்தின் சம்பளம் என்ன வந்துருச்சு?
பாவம் உன்னை கொன்னுட்டு இருக்கும்போது குறுக்க ஒருத்தர் வந்து, நான் கிஃப்டா உனக்கு என்ன கொடுக்குறேன், பாவம் பண்ணிட்டியா, இங்க வா, நான் லைஃப் தரேன் வாங்கிட்டு போன்னு அவனுக்கு என்னத்தை கொடுக்குறாராம்? தேவனுடைய கிருபை வரமோனோ கிஃப்ட் ஆஃப் காட்னு போட்டிருக்கு இங்கிலீஷ்ல. Life is a gift. தேவன் கொடுக்கிற ஜீவன் கிருபையா வரமா வருது. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினால் உண்டான
நித்திய ஜீவன், நித்திய ஜீவன்.
என்ன உண்டாகுது? இப்போ நீங்க புரியுற மாதிரி சொல்றேனே, மோசே காலத்துல எல்லாம் ஜனங்களெல்லாம் கூட்டிட்டு வந்துட்டு இருக்கும்போது திடீர்னு என்ன ஆயிருதுன்னா, பாம்பு வந்து எல்லாரையும் கடிச்சு என்ன பண்ணிட்டே இருக்குது? பாம்பு கடிச்சவன்லாம் சாகுறான். பாம்பு கடிக்குது, விஷம் ஏறுது, சாகுறான். பாம்பு கடி எல்லாம் போய் மோசேட்ட கம்ப்ளைண்ட் பண்றாங்க. ஐயா என்னையா எல்லாம் பாம்பு வந்துருச்சு, எல்லாம் கடிச்சு எல்லாம் ஆளாளுக்கு செத்துட்டு இருக்காங்க. என்னன்னா மோசே என்ன பண்றது இல்லை, ஆண்டவரே எல்லாம் சாகுறாங்க ஆண்டவரேன்னா. அங்கிருந்து அவர் சொல்றாரு, ஓகேடா நீ ஒரு பாம்பை செய்டா, அது வெண்கலத்துல செஞ்சு தூக்கி வை, எல்லாரையும் அதை என்ன பண்ண சொல்லு, பார்க்க சொல்லு. இதெல்லாம் நீங்க சும்மா இன்சிடென்டா படிக்க கூடாது, இதுக்குள்ள ஒரு ரகசியம் இருக்குது. இப்ப ஆண்டவர் சொல்லிட்டாரு, ஒரு வெண்கல சர்ப்பத்தை நிறுத்து, பார்க்கட்டும், அவன் பிழைச்சிருவான்னாரு. இப்பயும் பாம்பு கடிச்சிட்டு இருந்துச்சா இல்லையா? பாம்பு எல்லாரையும் கடிக்குது. இப்ப வெண்கல சர்ப்பம் வந்தோன்னா பாம்பு கடிச்சோன்னா அவன் அவனை பார்க்க மாட்டேங்கிறான். யாரை பார்க்கறான்? யாரெல்லாம் வெண்கல சர்ப்பத்தை பார்த்தோன்னா அவன் என்ன ஆயிட்டான்? பாவத்தின் சம்பளம் மரணம். ஆனா அவரை பார்த்துட்டீங்கன்னா உனக்குள்ள ஜீவன் வரும்பா, நீ வெண்கல சர்ப்பத்தை பார்த்துருண்டாரு. இது நிழல். அப்ப கடிச்சவன்லாம் வெண்கல சர்ப்பத்தை பார்க்கறான், பார்த்துட்டு கடிச்சாலும் பிழைக்கிறான். அப்ப உனக்குள்ள விஷம் வந்துருச்சு, ஆனாலும் நீ பிழைக்கிற காரணம் என்னன்னா, மரணத்தை விட ஜீவன் பவர்ஃபுல். மரணத்தை விட ஜீவன் பவர்ஃபுல். நீ யாரை பார்த்துட்ட? வெண்கல சர்ப்பத்தை பார்த்துட்ட. இது பழைய ஏற்பாட்டுல ஒரு மூலையில நடந்த சம்பவம், இது சரித்திரத்துல எழுதி இருக்குன்னு விட்டுருங்க. ஆனா யோவான் மூணாம் அதிகாரத்துல இயேசு இதை எடுக்கிறாரு. யோவான் மூணாம் அதிகாரம் எடுங்க, பதினாலாம் வசனம்.
சர்ப்பமானது மோசேயினால் வனாந்தரத்திலே உயர்த்தப்பட்டது போல மனுஷகுமாரனும் தன்னை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு உயர்த்தப்பட வேண்டும்.
ஆ ஆ ம் கவனிங்க, அது போல அப்படின்ட்டாரு. மோசேயினால் சர்ப்பமானது வனாந்தரத்தில் உயர்த்தப்பட்டது போல மனுஷகுமாரனும் என்ன பண்ணப்பட வேண்டும்? இங்க ஒரு கம்பாரிசன் சொல்றாரு. நீ படிச்சிருக்கியா வேத வாக்கியத்துல மோசே காலத்துல ஒரு சர்ப்பத்தை உயர்த்தினார் தெரியுமா? ஒரு வெண்கல சர்ப்பத்தை தூக்கி நிறுத்தினார்ல, அது மாதிரி மனுஷகுமாரனும் என்ன பண்ணப்படணும்? எங்க உயர்த்தப்பட்டார் மனுஷகுமாரன்? சிலுவையில உயர்த்தப்பட்டாச்சு. அது மாதிரி இங்க உயர்த்தப்படும் போது என்ன நடக்கும் சொன்னா, தன்னை விசுவாசிக்கிறவன் ஒருவன் சிலுவையில தொங்கின இயேசுவை விசுவாசிச்சானா அவன் என்ன ஆகவே முடியாதுன்றாரு, கெட்டு போகவே. விஷம் பாம்பு கடிச்சிருக்கலாம், ஆனா விஷம் ஒண்ணு கொல்ல முடியாது. ஏன் தெரியுமா? அதை விட ஜீவன் உனக்குள்ள வந்துருச்சு. நீ பாவியா இருக்கலாம், நீ பாவம் செஞ்சிருக்கலாம், ஆனா அவரை பார்த்துட்டீங்கன்னா உனக்குள்ள ஒரு ஜீவன் வருது. பாவத்தின் சம்பளம் மரணம், ஆனால் அவரை விசுவாசிக்கிறவனுக்கோ நித்திய ஜீவனை நான் கிஃப்டா கொடுக்கிறேன். லைஃப் is entering யூங்கிறாரு. ஆமென்.